இப்போ இருபத்தோராம் தேதி எத்தனை பேர் இப்போ வரப்போறாங்க உங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு? ஏன் இந்த முடிவை எடுத்தீர்கள்? என்ன காரணம்?
எக்காரணம் கொண்டும் அநீதிக்கு இடம் கொடுக்க மாட்டோம். நாமல் த கருத பலமோ.
நாமல் ராஜபக்ஷ இந்த இருபத்தோராம் தேதி கூட்டத்துக்கு எம் ஏ சுமந்திரனையும் சந்தித்து வந்து ஒரு ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்தார்.
இவர் ஒரு கோழை அடிமை, மானங்கெட்ட ஈனக்கூட்டம். ஈன ஈழத்தமிழர்கள் அல்ல இவர்கள், ஈனத்தமிழர்கள்.
இப்போ அரச தரப்பில் இருக்கின்ற பிரச்சனைகளை வெளியில் இருந்து எம் ஏ சுமந்திரன் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்.
மஹிந்த இருக்கும் போது பின்னால் முட்டி பிடித்து கொண்டு சென்றீர்கள். மீண்டும் மீண்டும் ராஜபக்சேக்கு சொரிந்து கழுவி விட போகாதீர்கள். கேவலம், இதை விட நீங்கள் சாகலாம்.
இப்படி பேசுவதால் எதுவும் அச்சுறுத்தலுக்கு நீங்கள் உள்ளாகலாமே. பாருங்கள் எப்படி.
நாங்கள் பயமில்லை.
ம்
முடிஞ்சா மோதிப்பார், முடியாட்டி வேடிக்கைப்பார்.
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி நுகேகொடையில் நாமல் ராஜபக்ஷ தரப்பு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, சுதந்திர கட்சி என்று பல எதிர்கட்சிகள் இணைந்து நுகேகொடையில், கொழும்புக்கு அண்மித்த நுகேகொடையில் ஒரு மாபெரும் பேரணி, ஆர்ப்பாட்ட பேரணி, அரசாங்கத்துக்கு எதிராக, அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு எதிராக, அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் இருக்கின்ற இந்த அரசாங்கத்துக்கு மீண்டும் ஞாபகப்படுத்தவென ஒரு கூட்டம், பேரணி இடம்பெற அனைத்தும் இப்பொழுது தயார்படுத்தப்பட்டு வருகின்றது. பிரதானமாக நாமல் ராஜபக்ச தரப்பினர் இந்த கூட்டத்தை ஒழுங்கு செய்து வருகின்றார்கள். ஆங்காங்கே ஒரு சில முக்கியமான சந்திப்புகளை நடத்தி வருகின்றார்கள். அது மாத்திரமல்ல, இப்போ இந்த வாரம் பிரதான பேசு பொருளாக இருக்கின்ற திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் பெரிதும் சூடு பிடித்திருக்கின்றது. நேற்றைய தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்திற்கு வருகை தந்து இது சம்பந்தமாக ஒரு விசேட உரையாற்றியிருந்தார். அவர் குறிப்பிட்டிருந்தார், ஒரு குட்டி அனுமான் நாடெங்கிலும் சென்று தீ வைத்துக் கொண்டிருக்கின்றது, எங்கே குட்டி அனுமான் என்று நாமல் ராஜபக்சவுக்கு ஒரு புனை பெயரையும் வைத்துவிட்டு தான் நேற்று பாராளுமன்றத்திலிருந்து சென்றார். ஆகவே நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தும் விதத்திலே இந்த ராஜபக்ச தரப்பினர் மீண்டும் அவர்களுடைய செயற்பாடுகளை தொடங்கியிருப்பது வெளிச்சத்தில் இப்பொழுது தெரிய வந்திருக்கின்றது. பல ஆதாரங்கள் அதற்கு இருக்கின்றது. இந்த நிலையில் நாங்கள் அது பற்றி ஒவ்வொரு காணொலிகளில் பேசி வருகின்றோம். ஆனால் இன்றைய இந்த நிகழ்ச்சியில், இந்த காணொலியில் நாங்கள் பேசப்போது அதே இருபத்தோராம் திகதி அரசாங்கத்துக்கு எதிராக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற நாமல் ராஜபக்சவின் பேரணிக்கு, அந்த கூட்டத்துக்கு எதிராக, அரசாங்கத்துக்கு ஆதரவாக மற்றும் ஒரு கூட்டம் கொழும்பிலே இடம்பெறவிருப்பதாக நேற்றைய தினம் ஒரு சிறப்பு ஊடக சந்திப்பினூடாக தெரியப்படுத்தியிருக்கிறார்கள் ஒரு தரப்பினர். அவர்கள் தான் எமது தலைமுறை கட்சி தலைவர் சிதம்பரம் கருணாநிதி அவர்கள். இன்று அவர் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம்.
வணக்கம்.
ரைட், நேற்று உங்களுடைய ஊடக சந்திப்புகளை காணக்கூடியதாக இருந்தது.
இருபத்தோராம் தேதி ஏற்கனவே அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்ட பேரணி கூட்டம் ஒன்று நுகேகொடையில் இடம்பெறவிருக்கின்றது. இந்த நிலையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து, நாமல் ராஜபக்ச தரப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து இப்பொழுது அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் நீங்கள் கொழும்பிலே ஒரு பேரணியை மக்களை தெளிவுபடுத்தும் நிகழ்ச்சியை செய்வதற்கு தயாராகி வருகின்றீர்கள். ஏன் இந்த முடிவை எடுத்தீர்கள்? என்ன காரணம்?
உண்மையாகவே இது அரசாங்கத்துக்கு சார்பானது அல்ல. நாமல் ராஜபக்ச என்னும் ராஜபக்ச பரம்பரைக்கு எதிரானதாகவே நாங்கள் இதை பார்க்கின்றோம். அரசாங்க சார்பானவர்கள் அல்ல நாங்கள். அரசாங்கம் செய்யும் நல்ல திட்டங்களை நாங்கள் ஆதரிக்கின்றோம். எனவே அரசாங்கம் தவறு செய்வதாக இருந்தால் அதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட தவறப்போவதில்லை. ஏனெனில் நாங்கள் இதுவரை அரசாங்கத்தை எதுவும் பெற்றுக்கொண்டது கிடையாது. எந்த அமைச்சரையும் நாங்கள் இதுவரை சந்தித்ததும் கிடையாது. இந்த அரசாங்கம் ஒரு வருடத்துக்கு மேலாக சென்று விட்டது. இருந்த போதும் நாங்கள் அவர்களை சந்திக்கவில்லை. எங்களுக்கு தேவையில்லை. எங்களுடைய கட்சி, எமது தலைமுறை கட்சி, எதிர்வரும் தேர்தல் காலங்களில் கூட நாங்கள் தனியாகத்தான் போட்டியிடுவோம். எக்காரணம் கொண்டும் எக்கட்சியிலும் இணைந்து போட்டியிடற்கு நாங்கள் ஒருபோதும் தயாரில்லை. இதை நான் மிக தெளிவாக ஊடக சந்திப்பில் நான் தெரிவித்திருந்தேன். எனவே விரோதமான செயல்கள் செய்பவர்களுக்கு எதிராக எவராவது முன்வருவார்களேயானால் நிச்சயமாக நாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிப்போம். அந்த மேடையிலே பேசுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆனால் உண்மையாகவே ஜனநாயகத்தை கட்டியெழுப்பிக் கொண்டிருக்கும் இந்த அரசாங்கம், என்பிபி அரசாங்கம் மற்றும் அதன் தலைவர் ஜனாதிபதி, இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருக்கும் அனுரகுமார திசாநாயக்கையின் தரமான செயல்களுக்கு பயந்து குற்றம் செய்தவர்கள் தாங்களும் தங்களுடைய ஆதரவாளர்கள் எடுபிடிகளை காப்பாற்றும் விதமாக இந்த அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுகின்றார்கள். ஆகவே அதே பிழையான ஒரு கருத்து. மக்களுக்கு தெளிவூட்டும் ஒரு பேரணியே தவிர இது போராட்டமோ எதுவும் கிடையாது. எனவே மக்கள் ஒன்றும் விளங்காதவர்கள் என்பது அல்ல, விளங்கி கொள்ளாமல் பலர் இருக்கின்றார்கள். அதனால் தான் நாமல் கூட்டத்துக்கு மக்கள் செல்லுகின்றார்கள் அல்லது நாமல் கட்சிக்கு வாக்களிக்கின்றார்கள். எனவே அதை நாம் விளங்கப்படுத்த வேண்டும். மிகவும் மனவேதனையாக இருக்கின்றது. இந்த நாட்டில் தமிழ், சிங்கள, முஸ்லிம் கட்சிகள் இருக்கின்றன. ஒருவர் கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. முதுகெலும்பற்ற தலைவர்கள், முதுகெலும்பற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கும் வரை இந்த நாட்டில் இருக்கும் மக்கள் நாசமாகுவதற்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்கின்றது. போலியாக ஊடகங்களை வரவழைத்து பேசுபவர்கள் தான் இன்று இருக்கின்றார்களே தவிர அவர்களிடம் சொல்லிருக்கின்றதே தவிர செயல் கிடையாது. அவர்கள் சொல் வீரர்கள், செயல் வீரர்கள் அல்ல. எனவே இவ்வாறானவர்களை தயவு செய்து ஊடகங்கள் மக்களுக்கு காண்பிக்காதீர்கள். இந்த தரித்திரியம் பிடித்த தமிழும் சிங்கள முஸ்லிம் அரசியல்வாதிகளினால் இந்த சமூகமும் இந்த நாடும் நாசமாகிக் கொண்டிருக்கின்றது.
மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய எதிர்காலம் இந்த நாட்டின் நன்மையை நினைத்து தைரியமாக பேசக்கூடிய தலைவர்கள் அல்லது சாதாரண ஒருவராக இருந்தால் அவர்களை மக்களுக்கு காண்பியுங்கள். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்கும் அல்லது உங்களுக்கு வேறு ஏதாவது காரணங்களுக்காக சில ஊடகங்கள் செயல்படுவதை எங்களால் பார்க்க முடிகின்றது. நாங்கள் ஊடகத்திலே பேசுவதை கூட வித்தியாசமாக காண்பிக்கும் ஊடகங்களும் இருக்கின்றன. நாம் எதற்கு செல்லுகின்றோம், எதற்கு ஒரு ஊடகவிய ஊடகவியலாளர்களை வரவழைத்து எங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கின்றோம் என்பதை மறைத்து வேறு விதமாக மக்கள் மத்தியில் கொண்டு செல்லும் ஊடகங்களும் இந்த நாட்டில் இருக்கின்றன. எனவே ஒரு நாடு வளர வேண்டுமாக இருந்தால் ஒரு நாட்டின் ஜனாதிபதியும் பாராளுமன்ற உறுப்பினர்களால் அதை வளர்க்க முடியாது, இந்த நாட்டை கட்டி எழுப்ப முடியாது. ஏனெனில் இந்த நாடு சுதந்திரம் கிடைத்த பின்பு இன்று வரை பல தலைவர்கள் மாறிவிட்டார்கள். தலைவர்கள் மாறும் போது கொள்கைகள் மாறுகின்றன கட்சியில். ஆனால் இங்கே கொள்கை இல்லாத தலைவர்கள் தான் அதிகமாக இருக்கின்றார்கள். ஆதலால் ஐந்து வருட ஆட்சிக்கு பின் இன்னொரு தலைவர் வரலாம். எனவே அவருடைய கொள்கை முற்றுமுழுதாக மாறுகின்றது. ஆனால் ஊடகங்கள் ஊடக தர்மத்தை செய்ய வேண்டும். நான் நினைக்கிறேன் எண்பத்தி ஒன்றாம் முதல் எண்பத்தி ஓராம் ஆண்டு நினைக்கிறேன் ரூபவாகினி ஆரம்பிக்கப்பட்டது. இன்று வரை ரூபவாகினி இருக்கின்றது. எனவே அதில் மக்களுக்கு உண்மையை தெரிவியுங்கள். அதுபோல் அனைத்து தொலைக்காட்சியும் உண்மையை தெரிவிக்க பாருங்கள். ஒரு சமூகம் நாசமாகுவதற்கு காரணம் அரசியல்வாதியும் பாராளுமன்ற உறுப்பினரும் அல்ல, ஊடகங்கள். நாங்கள் தைரியமாக கூறுவோம். இதை பிழை என்று கூறுவதாக இருந்தால் ஏதாவது ஊடகவியலாளர்கள் அல்லது ஊடகங்களில் எவராக இருந்தால் வாருங்கள், நாங்கள் நேரடியாக விவாதத்துக்கு தயாராக இருக்கின்றோம்.
ரைட். இப்போ இருபத்தோராம் திகதி எத்தனை பேர் இப்போ வரப்போறாங்க உங்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு? அதுவும் இப்போ அந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம், நாமல் தரப்பினுடைய ஆர்ப்பாட்டம் நுகேகொடையில் தான் இடம்பெற போகின்றது. ஆனால் நீங்களோ கொழும்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒழுங்கு செய்விருக்கின்றீர்கள். ஏன் கொழும்பிலே நீங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை எங்கு செய்ய போகின்றீர்கள்? எப்படியான மக்கள் கூட்டம் இதற்கு வரப்போகின்றது?
இது ஆர்ப்பாட்டம் என்பது அல்ல, நான் ஏற்கனவே கூறினேன். இது ஒரு மக்களை தெளிவுபடுத்தும் ஒரு பேரணி.
தெளிவுபடுத்தும் நிகழ்வு, ம் பேரணி.
இதற்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. எனக்கு இருபத்தி ஐந்து பேர் வந்தால் போதும். கொழும் இலங்கை நாட்டிலே இருபத்தைந்து மாவட்டங்கள் இருக்கின்றன, ஒன்பது மாகாணம். எனவே இருபத்தைந்து மாவட்டத்தில் உள்ள இருபத்தைந்து பேர் வந்தால் அவர்கள் இங்கு நடக்கும் உண்மைகளை புரிந்து அறிந்து தெரிந்து கொண்டு தங்களுடைய மாவட்டத்திலே போய் மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமே தவிர சாராயம், மதுபானம் அல்லது பணம் கொடுத்து மக்கள் சோத்து பார்சல் பிரியாணி கொடுத்து வரவழைப்பது எங்களுடைய கொள்கையும் அல்ல, நாங்கள் கொடுப்பதும் இல்லை.
இப்போ நான் நாமல் ராஜபக்ச தரப்பு, நாமல் ராஜபக்ச அப்படித்தான் மக்கள் இழுக்க போகின்றார்.
கடந்த காலங்களிலே நாங்கள் பார்த்துக்கோ, மே மே தினத்துக்கெல்லாம் இப்படித்தான் வந்தது மக்கள், சாராயமும் பணமும் கொடுக்கப்பட்டது. நாங்கள் அப்படி பணம் கொடுத்து அழைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மக்களுடைய பலத்தை காண்பிப்பதற்கு அல்ல நாங்கள் இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கும் நீதி, நேர்மை, நியாயத்தை மக்களுக்கு தெளிவுபடுத்தும் ஒரு கருத்தரங்காகவே நான் இதை செயல்படுத்துகின்றேன். நாங்கள் ஏன் கொழும்பில் நடத்த வேண்டும்? உங்களுடைய கேள்வி நியாயமான கேள்வி. கோட்டாபய ராஜபக்ச இரண்டு வருட ஆட்சியிலே இப்படித்தான் சிலர் சேர்ந்து செய்தார்கள்.
அதாவது மே ஒன்பதாம் தேதி
வெளியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டுள்ளுக்கு வந்து பிரச்சனை பண்ணினார்கள்.
அலரி மாளிகைக்கு
எனவே அவ்வாறான ஒரு பிரச்சனை வறுமையா இருந்தால் அதை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராக கொழும்பில் இருக்கின்றோம் என்பதற்குத்தான் நாங்கள் கொழும்பில் வைக்கின்றோம். இது கருப்பு கருப்பாடல்ல, கருப்பு பட்டி, பிளாக் பெல்ட் மாஸ்டர்ஸ். நாங்கள் எக்காரணம் கொண்டும் அநீதிக்கு இடம் கொடுக்க மாட்டோம். நாமல் த கருத பலமோ.
அப்படி என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஒன்பதாம் தேதி நடந்ததை போல திரும்பவும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அதாவது நாங்கள் பார்த்தோம் அன்று அலரி மாளிகைக்கு ராஜபக்சவுடைய ஆதரவாளர்கள் வந்து ஒரு கூட்டத்தை நடத்திவிட்டு அங்கிருந்து வெளியேறிய ராஜபக்சவின் ஆதரவாளர்கள் அமைதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தவர்களை தாக்கி காயப்படுத்தி ஒரு மாபெரும் சேதத்தை ஏற்படுத்தினார்கள்.
காரணம்
அப்போ மீண்டும் அது நடந்துவிடக் கூடாது என்று கொழும்பில் நீங்கள் ஒரு பாதுகாப்பாக இருக்க போகிறீர்கள், அப்படியா?
நிச்சயமாக அநீதிக்கு எதிராகத்தான் நாங்கள் செயல்படுகின்றோம். யாராக இருந்தாலும் பிழை செய்பவர்கள் தண்டிக்கப்படல் வேண்டும். இந்த நாட்டின் ஜனாதிபதி மிக தெளிவாக, அழகாக, அற்புதமாக சேவை செய்து கொண்டிருக்கின்றார். இன்று பாதாள உலகம் குறைந்து விட்டது, இல்லாமல் இல்லை. இலங்கையில் மாத்திரமல்ல, பாதாள உலகம் என்பது ஐரோப்பிய நாடுகளிலும் இருக்கிறது, அமெரிக்காவிலும் இருக்கிறது, ஆஸ்திரேலியாவிலும் இருக்கின்றது. ஏன் நூற்றி நாற்பது கோடிக்கு மேல் உள்ள ஜனநாயக, பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவிலும் இருக்கின்றது. ஆகவே இங்கு குறைக்கப்பட்டிருக்கின்றது. ஓரிரு தினங்கள் எதையும் முடித்துவிட முடியாது.
இப்போ எங்களுக்கு தெரியும், நாமல் ராஜபக்ஷ இந்த இருபத்தோராம் தேதி கூட்டத்துக்கு எதிர் தரப்பினருடைய ஆதரவை திரட்டிக் கொள்வதற்காக ஒவ்வொரு கட்சியாக சென்று சந்தித்து வந்தார். இதில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனையும் சந்தித்து வந்து ஒரு ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்தார். குறிப்பாக மாகாண சபை தேர்தலை வலியுறுத்துவதற்கு ஆதரவு தெரிவிப்பதாக இவர்கள் எல்லாரும் பேசி வந்தார்கள். அதை அடுத்து நேற்றைய தினம் எம் ஏ சுமந்திரன் பாராளுமன்றத்திற்கு இருக்கின்ற தமிழ் பேசும் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர், அரச அரசு தரப்பில் இருப்பவர்களை பதவி விலகுங்கள், நீங்கள் இருப்பதில் பயன் இல்லை. காரணம் இந்த திருகோணமலையில் இடம்பெற்ற அந்த புத்தர் சிலை விவகாரம் சம்பந்தமாக எம் ஏ சுமந்திரன் அப்படியான ஒரு கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே சோசியல் மீடியாவில் அவருக்கு எதிராக ஒரு சில கருத்துக்கள் இருக்கின்றது. இதன் பின்னணியில் இவர்களும் இருக்கிறார்களோ தெரியாது என்ற விதத்திலான ஒரு சிலருடைய கேள்விகளும் எங்களுக்கு சமூக வலைதளங்களில் காணக்கூடியதாகிறது. இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
ஒரு நீண்ட கேள்விக்கு பலவிதமான பதில்கள் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எதிர்க்கட்சியாக வந்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அப்போது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதலாவதாக கிழக்கு மாகாண சபை கலைக்கப்பட்டது. எனவே இருபதாம் ஆண்டு வரை மாகாண சபை தேர்தல் நடத்தப்படவில்லை. எந்த சந்தர்ப்பத்திலும் அப்போது சுமந்திரன் சுமந்திரன் பாராளுமன்றத்தில் இருந்தவர், வாய் திறக்கவில்லை, அடிமையாக இருந்தவர். கருப்பு கோட் போட்டவர்களெல்லாம் சண்டியர்களும் அல்ல, நீதி பேசுபவர்களும் அல்ல. இவர் ஒரு கோழை, தைரியமாக நாங்கள் கூறுகின்றோம், இவர் ஒரு கோழை அடிமை.
எனவே இந்த சமூகத்தை நாசமாக்கிய வடகிழக்கு சமூகத்தை இந்த சுமந்திரன் போன்றோர். அன்று இவருக்கு எஸ்டிஎஃப் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலம், கோட்டாபய ஆட்சி காலம், அதுபோல் ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்திலே பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதால் அடிமையாக அவர்களுக்கு பின்னால் சென்ற ஒரு தமிழினத்தின் தேசிய துரோகி. எனவே இவருக்கு அதை பேசுவதற்கு அருகதை இல்லை. உண்மையாக வடகிழக்கு சம்பந்தமாக இப்போது ஏதாவது பேசுவதாக இருந்தால் பேசக்கூடிய ஒரே ஒரு ஆண்மகன் அர்ஜுனா மாத்திரமே. ஏனெனில் அவர் அந்த காலத்திலே அரசியல் இருக்கவில்லை. எனவே அவருக்கு எதுவும் பேசலாம். தையிட்டியில் பன்சலை கட்டப்பட்டது பௌத்த விகாரை, இவர்கள் அனைவரும் அமைதியாக இருந்தார்கள். இவரின் மகனை கூட ஒரு தமிழ் தன்னுடைய இந்து சமூ சமூகத்தில் திருமணம் செய்து கொடுக்க முடியாத ஒரு கோழை இவர் சுமந்திரன். எனவே இவர்கள் இதை பற்றி பேசுவதற்கு அருகதையற்றவர்கள். அருகதை உள்ளவர்கள் வாருங்கள், பேசுங்கள். தயவு செய்து மானங்கெட்ட ஊடகங்களே இவ்வாறானவர்களை தெரி மக்களுக்கு அறிமுகப்படுத்தாதீர்கள், இவர்களை காண்பிக்காதீர்கள். உங்களுக்கு வெக்கம், மானம், ரோசம், சூடு சொரணை இருந்தால் இவர்களை காட்ட மாட்டீர்கள். அல்ல நீங்கள் எதிர்பார்ப்பில் செய்கிறீர்களா என்றது ஒரு சந்தேகமாக இருக்கின்றது.
ஆனால் ஆனால் இப்படி ஒரு கருத்து இருக்கிறது தானே. இப்போ அரச தரப்பில் இருக்கின்ற பிரச்சனைகளை வெளியில் இருந்து எம் ஏ சுமந்திரன் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்.
ஏன் அப்போது முன்பு நீங்கள் காட்டவில்லை? மஹிந்த இருக்கும் போது பின்னால் முட்டி பிடித்துக் கொண்டு சென்றீர்கள், கோட்டா இருக்கும் போது அமைதியாக இருந்தீர்கள், ரணிலுக்கு பின்னால் அழைத்தீர்கள். உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டதால் நீங்கள் அமைதியாக இருந்தீர்கள். எஸ்டிஎஃப் எடுக்கப்பட்ட பின்பு ராணுவம் வெளியேற வேண்டும், மக்களுக்கு அதை கொடு இதை கொடு மாகாண சபை கொடு என்று கூறும் சுமந்திரனே, உமக்கு வெட்கம் இருக்கின்றதா? ஏன் நீர் பாராளுமன்றத்தில் இருக்கும் போது பேசவில்லை? அன்று அமைதியாக இருந்தீர்கள். பதவி பறிக்கப்பட்ட பின்பு மக்கள் மத்தியிலே செல்வாக்கை பெறுவதற்காக போலியாக குரல் கொடுக்காதீர்கள்.
இப்போ திருகோணமலை விவகாரம், புத்தர் சிலை விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது.
இன்னும் ஒன்று இருக்கின்றது. நீங்கள் கேட்டுக்கிற மாகாண சுமந்திரன் போன்றோர் எதிர்கட்சியரை அழைத்து நாமல் ராஜபக்ச பேச்சுவார்த்தை நடத்துகின்றார் என்று உங்களுக்கு தெரியும். இந்த நாட்டில் உள்ள அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் எப்படிப்பட்டவர்கள் என்று. மானங்கெட்ட ஈனக்கூட்டம், ஈன ஈழத்தமிழர்கள் அல்ல இவர்கள், ஈனத்தமிழர்கள். ஆம், நிச்சயமாக ஈழத்தமிழர்கள் அல்ல, ஈனத்தமிழர்கள் இவர்கள். குறிப்பிட்ட எல்லோரும் அல்ல, இந்த ஒரு குறிப்பிட்ட சில நாதாரிகள். இவர்கள் யார் கூப்பிட்டாலும் சென்று விடுவார்கள். நாய்க்கு வீதியில் இருக்கும் நாய்க்கு பனிஸ் காட்டும் போது அது பின்னால் ஓடும். இதுபோல் மஹிந்தைக்கு பின்னால், கோட்டாவுக்கு பின்னால், மைத்ரிபால சிறிசேனைக்கு பின்னால், ரணில் விக்ரமசிங்கே பின்னால் சென்ற இந்த கூட்டம் நாமளுடையும் செல்லும். நாளை நீங்கள் கூப்பிட்டாலும் ஏதாவது தருகிறேன் என்றால் பின்னால் வருவார்கள். எனவே போய்விட்டு நாங்கள் இதற்கு விரும்பவில்லை என்று கூறுவதில் அர்த்தமில்லை. பேசக்கூடாது. உன்னோடு எங்களுக்கு கதை இல்லை, எங்கள் சமூகத்தை அழித்தவர்கள் நீங்கள். நான் வடகிழக்கிலே பிறக்கவில்லை, ஆனால் வடகிழக்கிலே பிறந்த தமிழர்களை அழித்தவர்கள் தான் ராஜபக்ச குடும்பம். இது அனைவரும் அறிந்தது. அப்போது நாமல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர், ஆனால் அவர் எதுவும் பேசவில்லை என்று. எனவே மானங்கெட்ட வடகிழக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களே, மீண்டும் மீண்டும் ராஜபக்சேக்கு சொரிந்து கழுவிவிட போகாதீர்கள். கேவலம், இதை விட நீங்கள் சாகலாம்.
ரைட், ரொம்பவும் கோபமாக ஆத்திரமாக நீங்கள் இப்போ
கோபமாக இல்லை, என்னுடைய உள்ளான உள்ளத்தில் இருக்கும் உண்மைகள் வெளிக்கொணர்வு ஒரு சந்தர்ப்பம் நீங்கள் கொடுத்திருக்கின்றீர்கள். மானங்கெட்ட தமிழ் கட்சிகளின் தலைவர்கள் அமைதியாக இருந்த போதிலும் எனக்கு வெக்கம், மானம், ரோசம், சூடு சொரணை இருப்பதால் நான் பேசுகின்றேன்.
இப்படி பேசுவதால் எதுவும் அச்சுறுத்தலுக்கு நீங்கள் உள்ளாகலாமே, பாருங்கள் எப்படி நீங்கள்.
நாங்கள் பயமில்லை, எதற்கும் தயாராக இருக்கின்றோம் என்பதை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். முடிஞ்சா மோதிப்பார், முடியாட்டி வேடிக்கைப்பார்.
ரைட், இப்போ இப்படி காரசாரமாக பேசிக் கொண்டிருக்க கருணாநிதி திருகோணமலையில் இடம்பெற்ற இந்த புத்தர் சிலை விவகாரம் பற்றி நன்கு அறிந்தீர்களா?
நிச்சயமாக
ம் இப்போ இது சம்பந்தமாக நேற்று தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாராளுமன்றத்திலும் ஒரு விடயத்தினை குறிப்பிட்டார். இதை வைத்து இனவாதத்தை மீண்டும் ஒரு தரப்பினர் தூண்டி இருக்கின்றார்கள், அதில் இந்த ராஜபக்ச தரப்பும் ஒன்று என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அவை இவர்கள் தான் இருபத்தோராம் தேதி இதையும் காரணமாக வைத்து மக்களை இழுப்பதற்கான ஒரு நடவடிக்கையை தான் இவர்கள் ஒரு அஜெண்டாவாக முன்னோக்கி கொண்டு செல்கின்றார். இதை எங்களுக்கு அவதானிக்கூடியதாக இருப்பதாக பலரும் பலவிதமாக சொல்கின்றார்கள். நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள்? இந்த திருகோணமலை விவகாரம் மீண்டும் ஞானசார தேரர் நேற்றைய தினம் அங்கு சென்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கின்றார். இங்கு ஐந்து வருடங்களுக்கு ஒரு ஒரு தடவை மாத்திரம் வந்து ஆட்சியில் அமர்வர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, பௌத்த துறவிகளுக்கு தேரர்களுக்கு அதையும் தாண்டிய அதிகாரங்கள் தங்களுக்கு இருப்பதாக ஞானசார தேரர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கின்றார். இதற்கு உங்களுடைய பதில்?
உண்மையாகவே நாமல் ராஜபக்சவின் ஒரு எதிர்பார்ப்பு மக்களை கொண்டு வருவதற்கு, இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவதற்காக அவர்கள் இனவாதத்தை தூண்டுகிறார்கள். இதற்கு இனவாதத்தை தூண்டுபவர்களோடு தான் நீங்கள் கூறிய சுமந்திரன் அனைவரும் ரகசிய மகாநாடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இது ஒரு இது புதிதானது அல்ல. தையிட்டியில் ஒரு விகாரை அமைக்கப்பட்டது. ஒரு ஓரிரு நாட்களில் தையிட்டியில் விகாரை விகாரை அமைக்க முடியாது, பல வருடங்கள் ஆகின. அப்போதெல்லாம் இவர்கள் அனைவரும் சுமந்திரனும் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார், அமைதியாக இருந்தார்கள். ஏனெனில் இவருடைய பேரப்பிள்ளைகளுக்கு வணங்குவதற்கு பௌத்தஸ்தானம் தேவைப்படுகிறது வடக்கில். அதற்கு ஆதரவளித்தவர்கள் தான் இவரும் விக்னேஸ்வரனும். எனவே தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கட்டி முடிக்கும் வரை அமைதியாக இருந்துவிட்டு திறப்பு விழா போது பிரச்சனை பண்ணுபவர்கள் தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஆகவே ராஜபக்சவுக்கு தேவைப்படுகின்ற இந்த நாட்டில் ஒரு இனவாதத்தை அல்லது வேறு ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி மீண்டும் அந்த ஜனாதிபதி நாட்காலில் அமரலாம் என்ற போலி ஆசை இருக்கின்றது. அது ஒருபோதும் நடைபெறாது. எனவே நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் உள்ள இந்த அரசாங்கத்தை ஒருபோதும் இவர்கள் ஐந்து வருடத்துக்கு அசைக்க முடியாது. உங்களை ராஜபக்ச போன்ற முட்டாள் இல்லை என்பிபி. ராஜபக்சேக்கு யாருமே இல்லாத போது இரண்டு வருடத்திலே கலைக்கப்பட இருக்கும் காலகட்டத்தில் அதிகாரம் இருந்த போது கூட தன்னுடைய கட்சியில் ஒரு தரமானவர் இல்லை என்பதால் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்த தலைவரை ரணில் விக்ரமசிங்கவை கொண்டு வந்து நாட்டில் ஜனாதிபதியாக்கிய ஒரு முட்டாள் தான் ராஜபக்ச. தன்னுடைய கட்சியில் ஒருவரை ஜனாதிபதியாக்க முடியாமல் போய்விட்டது. தன்னுடைய மகனை கூட அவர் நம்பவில்லை. ஒரு விதத்தில் ராஜபக்ச நல்லவர் என்று கூட தோணுகிறது. நாமளுக்கு திறமை இல்லை, நாட்டை வழிநடத்த முடியாது என்பதற்காகத்தான் அவருக்கு இந்த பதவி கொடுக்கப்படவில்லை.
எனவே மீண்டும் அவர் எடுத்து என்ன செய்ய போகின்றார்? தகப்பனாலே தூக்கெறியப்பட்டவர் நாமல். ஆகவே நாமல் எவ்விதமான பிரயோஜனமும் அற்ற ஒரு மனிதனாகவே நான் பார்க்கின்றேன்.
ஆனால் இப்பொழுது ராஜபக்ஷ மஹிந்த ராஜபக்சனுடைய ஆசீர்வாதத்தில் தான் நாமல் ராஜபக்ச எல்லா செயல்களையும் செயற்பட்டு செயற்படுத்தி வருகின்றார் என்ற ஒரு கருத்தும் இருக்கின்றது.
என்ன செய்ய வந்து கேட்கும் போது முடியாது என்று சொல்ல முடியாமல் அவர் இன்று செயல்படுகின்றார் ராஜபக்ச. இவ்வளவுதான் உண்மையை தான் உண்மை. எனவே இவர்கள் இனவாதத்தை உண்டு பண்ணி நுகேகொடையில் ஒரு பெரிய கூட்டத்தை ஏற்படுத்தலாம், அதனூடாக கொழும்புக்கு கூட இவர்கள் வரலாம். தயவு செய்து வந்து விடாதீர்கள். எதிர்ப்பு தெரிவிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். முடிந்தால் மோதி பாருங்கள்.
அதாவது கொழும்பை பாதுகாக்க அன்றைய தினம் நீங்கள் தயார்.
அன்றை இல்லை என்றும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே இங்கு பிரச்சனை தேவையில்லை. நாங்கள் தமிழர்கள் நிம்மதியாக வாழுகின்றோம், சிங்களவர்கள் நிம்மதியாக, முஸ்லிம்கள் நிம்மதியாக சுவாசிக்கக்கூடிய ஒரு நிலையை என்பிபி அரசாங்கம் கொடுத்திருக்கின்றது. அமைச்சர்களுடைய பாதுகாவலர்கள் முன்பு பல அநியாய அட்டூழியங்கள் செய்தார். எம்எஸ்டி ஹிருணிகாவின் பாதுகாவலர் கூட உங்களுக்கு தெரியும், தெம்மடகொடையில் போய் ஒருவரை அடித்து பிரச்சனை பண்ணினார்கள். அதன் பின் அவர்கள் நீதிமன்றத்திலே குற்றத்தை ஒப்புக்கொண்டார்கள். அவர்கள் யார்? அன்றைய பாராளுமன்ற உறுப்பினரின் மெய் பாதுகாவலர்கள். இன்று அதை செய்ய முடியுமா எவராவது?
ஹிருணிகா சிறைக்கும் சென்று வந்தார்.
சிறைக்கும் ஹிருணிகா இதனால் சிறைக்கும் சென்று வந்தார். ஆனால் இப்போது எந்த பாராளுமன்ற உறுப்பினருக்காவது செய்ய முடியுமா? முடியாது. என்பிபி அரசாங்கம் என்பது ஒரு கட்டமைக்கப்பட்ட தரமான அரசியல் கட்சி. எனவே மக்களுடைய பாதுகாப்பை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கட்சியாகவே நாங்கள் பார்க்கின்றோம். நாங்கள் உண்மையை பேசுவதற்கு எங்கும் தயாராக இருக்கின்றோம். எந்த எல்லைக்கும் செல்ல நாங்கள் தயாராக இருக்கின்றோம். உண்மை, நேர்மை, ஜனநாயகத்துக்காக. ஆகவே நாங்கள் நிச்சயமாக என்பிபி அரசாங்கத்துக்கும் இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்குக்கும் ஆதரவாக செயல்படுவோம். இதில் எவ்விதமான மாற்று கருத்தும் இல்லை, எவ்விதமான எதிர்பார்ப்பும் இல்லை.
ஆனால் ஆரம்பத்தில் கூறினீர்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவாக அல்ல என்று.
அது வேறு. போரா நீங்கள் சொல்லியது போராட்டம், பேரணி, அது அல்ல. அது என்னுடைய திறமையில் நான் நினைக்கிறதை நான் செய்கின்றேன். இந்த உலகுக்கே பிழையாக அல்ல இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் பிழையாக தெரிந்தாலும் எனக்கு சரியாக தெரிந்தால் நான் தைரியமாக செய்வேன். இந்த நாட்டுக்கே சரி என்று தெரிந்தும் எனக்கு பிழையாக இருந்தால் நான் செய்ய போவது கிடையாது. அது பேரணி, அது வேறு, இது வேறு.
அந்த கருத்தோடு நாங்கள் இன்றைய இந்த நேர்காணல் நிகழ்ச்சியை நிறைவு கொண்டு வருகின்றோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட நேற்றைய தினம் குறிப்பிட்டிருந்தார், இனியும் எதிர்காலத்திலும் இனவாதத்தை இங்கு யாரும் செய்து அரசியல் செய்ய முடியாத ஒரு நிலையை தாங் உருவாக்கி இருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், இந்த திருகோணமலை விவகாரம் எந்த விதத்திலே முடியும், நீதி நிலைநாட்டப்படுமா என்று பொறுத்திருந்து நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றோம்.
மிக தெளிவாக ஜனாதிபதி பாராளுமன்றத்தில் கூறியிருக்கின்றார், நீதிமன்ற தீர்ப்பு ஏற்றுக்கொண்டு அதன்படி நடைபெறும் என்று. எனவே வெளியிலே இருக்கும் தமிழ், சிங்கள, முஸ்லீம் நரிகள் கூக்குரல்ல தேவையில்லை. சட்டம் சரியாக செயல்படும், சம்பவம் தரமாக நடைபெறும். எனவே இதில் மாற்று கருத்து இல்லை. மற்ற தலைவர்களைப் போல் அல்ல அனுரகுமார திசாநாயக்கா இந்த நாட்டின் தலைவர் மிக நேர்மையாக திறமையாக செயல்படுகின்றார். எனவே எங்களுக்கு அவர் மீது நம்பிக்கை இருக்கின்றது. சட்டத்தை மதிக்கக்கூடிய ஒரு மனிதன்.
எனவே அது நிச்சயமாக அங்கு புத்தர் சிலை வைக்க வேண்டுமா வைக்க தேவையில்லை என்று நீதிமன்றம் கூறுமாக இருந்தால் அது கட்டாயமாக நடைமுறைப்படுத்தும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன்.
ரைட், நன்றி கருணாநிதி அவர்களுக்கு இன்று எங்களுடைய கலையகத்துக்கு வருகிறது இந்த விடயங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கலாம். ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசேகனுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.
கேரளா வசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.